ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒரு பெண் அங்கே உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே நமக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவையான உதவிகளை எல்லாம் கொடுக்காது. அதே நேரத்தில் நாம் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நமக்கான உதவியை நமக்கு எதிர்பாராமல் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படித்தான் இன்றும் உனக்கான உதவியானது உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உனக்கே சொந்தமானதாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. எந்த நேரத்திலும் இனி இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றுக்கும் நல்ல தீர்வாகவும் உனக்கு நிம்மதியை கொடுக்கும் வகையிலும் ஒரு நல்ல விஷயமானது உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. அதனால் உன்னுடைய மனதில் எந்தவித தேவையில்லாத சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவெல்லாம் நல்லதோ அது மட்டும்தான் உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். தங்க பிள்ளையே, உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் நான் தானே பொறுப்பாக இருக்கிறேன். இதுவரை நீ அனுபவித்த அத்தனை சோதனைகளும் துயரங்களும் இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்கள் பொறாமைப்படும்படியாக மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய தருணமும் வந்து கொண்டிருக்கிறது. நீ எத்தனையோ முறை இந்த கருப்பண்ண சாமியிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதல்களை வைத்தாய் அல்லவா? அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இஷ்ட தெய்வங்களிடத்திலும் எத்தனை எத்தனையோ வேண்டுதல்களை எல்லாம் மனதார நீ வேண்டி நின்றாய் அல்லவா? அந்த வேண்டுதல்கள்தான் இனி உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். அதுவும் தானாக திறந்து விடாது. உன்னுடைய முயற்சி இருந்தால் மட்டும்தான் அது திறக்கும். உன்னுடைய முயற்சி அதை திறக்க வைக்கும். அப்படியானால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய நன்மைகள் எல்லாம் உன்னுடைய முயற்சி இல்லாமல் முழுமையடையாது என்பதை புரிந்து கொள். எதை நினைத்து நீ அதிகமாக வருந்தி கொண்டிருந்தாயோ, எதுவெல்லாம் கிடைத்தால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்று நினைத்தாயோ, அதுவெல்லாம் உன் கண் முன்னாலேயே நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னிடத்தில் வந்த அத்தனையும் உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடாது. என் பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உன்னிடத்தில் தானாக வந்தாலும் சில விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகியது. அப்பொழுதெல்லாம் நீ மிகுந்த மன வருத்தத்தில் இருந்தாயல்லவா? இனிமேலும் உன்னை விட்டு என்ன விலகிச் சென்றாலும் யார் விலகி போனாலும் அதற்காகவெல்லாம் கண்ணீர் விட்டு உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் இந்த காலம் எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல பதிலை கொடுக்கும். அதுவரை நீ பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நீ என்னென்ன முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய செயல்களின் காரணமாக எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை எப்படி அமையும் என்பதையெல்லாம் ஒரு கனவாகவே உன்னிடத்தில் நிறைந்து கிடக்கிறது அல்லவா? அதுவெல்லாம் இனி நனவாகி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க போகிறது. இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் அவர்களின் நோக்கம் என்ன? அவர்கள் உன்னிடத்தில் தேவைக்காக பழகுகிறார்களா? எதையும் எதிர்பாராது நட்பு பாராட்டுகிறார்களா என்பதையெல்லாம் நீ முன்கூட்டியே கணிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாக உன்னால் செய்ய தெரிந்துவிட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையாக மாறிவிடும். இதுவரை உன்னிடத்தில் பழகிய எத்தனையோ பேர் உனக்கு ஆறாத காயங்களையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் செய்து உன்னை காயப்படுத்தி விட்டுதான் சென்றிருக்கிறார்கள். ஆறுதலாக இருக்கிறேன் என்று கூறிய உதடுகள் எல்லாம் நீ எங்கே உருப்படப் போகிறாய் என்று உன்னை மேலும் மேலும் துன்பத்தில் ஆழ்த்திவிட்டுத்தான் சென்றிருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் எதற்காக உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ யோசித்து பார்த்தாய் என்றால், என் பிள்ளையே, அவர்கள் உன் மீது உண்மையான அக்கறை கொண்டு உன்னிடத்தில் அன்பு காட்டவில்லை. இன்று இல்லாவிட்டாலும் நாளை ஒரு நாள் உன்னுடைய தேவையும் உன்னால் அவர்களுக்கு பலன் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடுதான் ஒரு எதிர்பார்ப்பை மனதில் வைத்து கொண்டு உன்னிடத்தில் ஆறுதலான வார்த்தைகளையும் அன்பாக பேசுவது போலவும் பழகிச் சென்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இப்பொழுது நீ நன்றாக அறிந்திருப்பாய் அல்லவா? என் பிள்ளையே, இதுதான் உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த உண்மை. இதை நீயாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த மனிதர்கள் எல்லாம் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, இப்படிப்பட்ட இந்த நேரத்தில்தான் ஒரு பெண் உன்னை அரவணைத்து உனக்கான ஆறுதலையும் உனக்கான எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கவும் உன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்கவும் தயாராக இருக்கிறார்கள். இவர்களை பற்றி நீ தெரிந்து கொண்டு அவர்களுடைய அன்பினையும் ஆசியையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த பெண் யார் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, அந்த பெண் வேறு யாரும் கிடையாது. உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை நீ வணங்கி கொண்டிருக்கிறாய். சில காலமாக அல்ல, பல காலமாக அவர்களை பற்றி அறிந்து வைத்திருக்கிறாய். என் பிள்ளையே, அவருடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை அந்த அளவிற்கு ஆறுதல் படுத்தி உனக்கு புது தெம்பையும் புத்துணர்ச்சியையும் மன வலிமையையும் கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பெண் தெய்வம் சிவபெருமானுடைய அருளாலும் பார்வதி தாயினுடைய அருளாலும் படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, உன்னுடைய வராகி தாய் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான பல உத்தரவாதங்களை அவர்கள் கொடுக்கப் போகிறார்கள். அவர்களின் ஆசையை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாயானால் அதன் பிறகு எந்த ஒரு தீய சக்தியாலும் எந்த ஒரு தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாலும் உன்னுடைய வெற்றியையோ உன்னுடைய முயற்சிகளையோ ஒரு நாளும் தடை செய்துவிட முடியாது என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களோடு சேர்ந்து இந்த கருப்பண்ணசாமியும் உனக்கு துணையாக இருக்கிறேன். நான் உன்னோடு இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை நிச்சயமாக நடத்தி கொடுக்காமல் வேறு எங்கும் சென்று விட மாட்டேன். உனக்கு கொடுத்த வாக்கிலிருந்து நான் தவறவும் மாட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன்னுடைய எண்ணங்களைப் போலவே உனக்கு நல்லதாக நடக்கும். என்றும் இந்த வராகி தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் அதற்கான தகுதியோடு உண்மையாகவும் நேர்மையாகவும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல் தொடர்ந்து இன்று இருப்பது போல நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனையோடும் நல்ல முயற்சிகளோடும் உன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நீ வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, தெய்வங்களின் பார்வை உன்மேல் இருக்கிறது என்றால் உன் வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எந்த நல்லது நடக்கும் என்று யாராலும் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. ஒரு நொடி பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாற்றக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்தில் நடந்துவிடும். அதனால் என் அன்பு குழந்தையே, தெய்வங்களின் ஆசி உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய முயற்சிகளை இன்றிலிருந்து தொடர்ந்து செய்ய வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.